லண்டன் பாமுகம் தொலைக்காட்சிக்கு வியாழவார கவி. வணக்கம் நடாமோகன் அவர்களே, வாணிமோகன் அவர்களே, கவி நெஞ்சம் கொண்ட திறனாய்வாளர்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு எனது கவி குவலயம் குளிர்ந்திடுமே. எனது கவி குவலயமும் குளிர்ந்திடுமே. தாவி வரும் முகில் கூட்டமே பாவி நிற்க மாட்டாயா? தாவி வரும் முகில் கூட்டமே பாவி நிற்க மாட்டாயா? தூவிடும் மழை நீரை சேர்த்தனுப்ப மாட்டாயா? தூவி விடும் மழை நீரை சேர்த்தனுப்ப மாட்டாயா? ஆவியாக பறக்கின்றது அவனி, சாமி கூட பார்த்திருக்கார் பாரு. ஆவியாக பறக்கின்றது அவனி, சாமி கூட பார்த்திருக்கார் பாரு. காமி நீயும் மழைத்துளியை மண்ணிலே, காமி நீயும் மழைத்துளியை மண்ணிலே. சோம்பி மக்கள் கூம்பினர், சோகம் கொண்டே வீழ்ந்தனர். சோம்பி மக்கள் கூம்பினர், சோகம் கொண்டே வீழ்ந்தனர். சாபம் போட்ட நிலையாக சாதிக்கின்றான் கதிரவன் சதிராடி. சாபம் போட்ட நிலையாக சாதிக்கின்றான் கதிரவன் சதிராடி. மாதமும் உச்சம் கொண்டது, நேரமும் நன்றாக அமைந்தது. மாதமும் உச்சம் கொண்டது, நேரமும் நன்றாக அமைந்தது. கூறும் கூற்றை செவி சாய்ப்பாய் காணும் முந்தன் விளையாட்டு. கூறும் கூற்றை செவி சாய்ப்பாய் காணும் உந்தன் விளையாட்டு. அமுதம் சிந்தும் நிலையாகி அமுத மழையை பொழிவாயே. அமுதம் சிந்தும் நிலையாகி அமுத மழையை பொழிவாயே. குமுதமாக வருவாய் என்றால் குவலயமும் குளிர்ந்திடுமே. குமுதமாக வருவாய் என்றால் குவலயமும் குளிர்ந்திடுமே. நன்றி, வணக்கம்.